virumaandi பட நடிகை புகைப்படம் தற்போது இணையத்தில் வெளியாகி செம வைரலாகி வருகிறது. தமிழில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பின்னர் தமிழ், தெலுங்கு, மலையாளம் என பல தென்னிந்திய மொழி படங்களில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர்தான் நடிகை Abhirami. அவரது நடிப்பில் தமிழில் வெளியான வானவில், மிடில் கிளாஸ் மாதவன், தோஸ்து, சமுத்திரம் போன்ற படங்கள் தொடர்ச்சியாக ஹிட் அடிக்க அன்றைய கால இளைஞர்களின் கனவு கன்னியாக வலம் வந்தவர்தான் Abhirami. அதனைத் தொடர்ந்து கமல்ஹாசன் நடிப்பில் வெளியான விருமாண்டி திரைப்படத்தில் இவருக்கு வேறு ஒரு தளத்திற்கே கொண்டு சென்றது. அந்த படத்திற்கு பிறகு பட வாய்ப்புகள் குவிந்தாலும் திடீரென்று திருமணம் செய்து கொண்டு சினிமாவிற்கு கேப் விட்டு அமெரிக்கா போய் செட்டில் ஆகிவிட்டார். ஒரு சில வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சினிமாவுக்கு அறிமுகமான Abhirami முப்பத்தி ஆறு வயதினிலே சார்லி சாப்ளின் டூ போன்ற படங்களின் மூலம் ரீ என்ட்ரியும் கொடுத்தார். அதனைத் தொடர்ந்து துல்கர் சல்மான் நடிப்பில் வெளியாகி வரவேற்பை பெற்ற சார்லி படத்தின் ரீமேக்கான மாறா படத்திலும் நடித்துள்ளார் Abhirami. இந்த படத்தில் கதாநாயகனாக நடிகர் மாதவன் நடித்திருந்தார். இந்நிலையில் மீண்டும் தன்னுடைய அழகான புகைப்படங்களை அவ்வப்போது சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு ரசிகர்களை கவர முயற்சித்து வருகிறார். இந்நிலையில் இறுக்கமான லெக்கின்ஸ் உடையில் சில புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களை மூச்சு முட்ட வைத்திருக்கிறார் நடிகை Abhirami. Abhirami பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.